அனைவருக்கும் வணக்கம். பெரிய கால பைரவர்களால் சித்திரவதை செய்யப்பட்ட குட்டியை ஜாக்கி எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாருன்னு ஒரு வீடியோ போட்டு இருந்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. மருதாணி செடி நிழல்ல இருந்த அந்த குட்டி மருதாணி செடியை விட்டு வேற எங்கேயுமே போகவே இல்லை, அங்கேயே தான் இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் கொடுத்தா சாப்பிடுது. வெயிலாக இருக்குன்னு சொல்லி வீட்டு உள்ள விட்டாலும் மறுபடியும் அது மருதாணி செடியாண்டே வந்து படுத்துக்கிச்சு. இது எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஜாக்கி உள்ளவும் இவங்க வெளியவும் இருக்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. வெயிலே வந்தாலும் அந்த நிழல்ல இருக்கிற இடமா பார்த்தா அதுவாக படுத்துக்குதே தவிர வீட்டு உள்ளே வர்றதுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்படியே கூட்டிகிட்டு வந்தாலும் கத்துது. அதனால் பசங்க சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வந்த உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் தர்ஷினி ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுச்சு, அம்மா நம்மளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. இல்லைம்மா அது வீட்டு உள்ளே வரலை அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொன்னதும் தர்ஷினியும் என்னோட தங்கச்சியும் தான் ஒரு பேக்கில் குட்டியை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல பாதுகாப்பாக விட்டுட்டு வந்தாங்க. விட்டுட்டு வந்த அந்த குட்டி என்ன ஆச்சுன்றத நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.